அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை தினம் தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறதுனால கடன் பிரச்சனை தீருவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிக்கின்ற தண்ணியில் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை போட்டு குளிச்சுட்டு ஒரு துண்டு இஞ்சி வச்சு எப்படி நம்ம வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற பற்றின முழு தகவலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதியானது நாலு ஐம்பத்தி ஓரு மணிக்கெல்லாம் தொடங்குதுங்க. இந்த திதியானது திங்கக்கிழமை மதியம் வரைக்கும் இருக்குது. இப்போது நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலில் நிச்சயமாக கால பைரவருக்கு அபிஷேகம் ஆராதனை நடத்துவாங்க. அதில் கலந்துக்கோங்க. முடிஞ்சால் ஏதாவது அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து வாங்கி கொடுங்க. அப்புறம் நீங்கள் அங்கே கோவிலில் எட்டு மிளகு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. உங்கள் கடன் தீரணும், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம் தீரணும், நோய் நீங்கணும், எதிரி பயம் நீங்கணும், வழக்கில் வெற்றி பெறணும், இந்த போல் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் தேஞ்சு போகணுமோ அந்த பிரச்சனைகளுக்காக அந்த விளக்கை நீங்கள் கோவிலில் ஏற்றிட்டு வாங்க. இப்போது மாலை நேரத்தில் கோவிலில் என்னென்ன வழிபாடுன்னா நான் சொல்லிட்டேன். காலை நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு காலையிலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எழுந்துச்சோடனே குளிக்கும் பொழுது ஒரு த பக்கெட்டு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு அந்த தண்ணியில் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ எந்த தண்ணியாக இருந்தாலும் ஒரு துளி மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, அதற்கூடவே வந்து வில்வ இலை, அதன் கூடவே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு சேர்த்து அதன் கூட ஒரே ஒரு துளி அளவு இஞ்சி, கொஞ்சோண்டு ஒரு த சின்ன பிஞ்சளவு இஞ்சி போட்டு நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. தலையோடு குளிச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்கும். அதுபோல் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்குமே அதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. சரி, பதிவை லேட்டாக தான் பார்க்குறோங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நாளைக்கு திதி வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐம்பதுக்கு தான் தொடங்குது. நீங்கள் அந்த திதி வந்து தொடங்கும் பொழுது குளிக்க முடியல சாயந்தரம் அப்படின்னா ஒரு சொம்பில் பித்தளை சொம்பில் தண்ணி பிடிச்சி வச்சு நான் சொன்ன பொருட்களை சேர்த்து கை கால் முகம்லாம் கழுவிக்கோங்க. இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தண்ணியில் மூணு முறை தெளிச்சு தலையில் வந்து தெளித்து விட்டுருங்க. சரி, இப்போது இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வீட்லேயும் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இது பீரியட்ஸ் டைமில் இருக்கவங்களும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டில் இருக்கவங்களும் செய்யலாம், யாருனாலும் செய்யலாம். சுத்தபத்தமாக இருக்கவங்க பூஜை அறையில் உட்காந்து ஒரு விரிப்பு விரித்து செஞ்சுக்கோங்க. சுத்தபத்தம் இல்லாமல் இருக்கவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டிலோடைய ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னா ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. நல்லா அந்த இஞ்சி துண்டு எடுத்துருக்கோம்ல, அதனோட தோலெல்லாம் சீவிக்கோங்க. சீவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர் ஸ்கெட்சு பென் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் இல்லை அப்படின்னா பச்சை கலர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒரு பெண்ணை எடுத்துகிட்டு, பென்னு இல்லை ஸ்கெட்ச் மார்க்கர் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இஞ்சி துண்டில் எட்டு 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 அப்படின்னு மூணு முறை அந்த எட்டை வந்து ஒரு பக்கம் எழுதிக்கோங்க இஞ்சி துண்டில். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எட்டு பூஜ்ஜியம் எட்டு அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா எட்டு அப்படிங்கிறது பைர அஷ்டமி திதி. அதனால் அஷ்டமி திதி அப்படின்னாவே எட்டு அப்படிங்கிற எண். அஷ்டலட்சுமிகளுக்கும் நம்ம வந்து வழிபாடு செய்கிறதுனால எட்டு அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமான எண். நமக்கு பணம் வந்து நாலு பக்கத்துலேருந்து கிடைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவும், நம்மளுக்கு பணம் வந்து இப்போ யாராவது நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க, அவங்க திரும்ப தரமாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இதை செய்யலாங்க. பணப்பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிறதுக்காக நம்ம இந்த இஞ்சி துண்டில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இடது கை இருக்கு இல்லையா, இடது கையினுடைய சுக்கர மேடுன்னு சொல்லுவாங்க. நான் படத்தில் காட்டுற அந்த சுக்கர மேட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா இதே போல் எட்டு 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 அப்படிங்கிறத எழுதி அதற்கு கீழே எட்டு பூஜ்ஜியம் எட்டு அப்படிங்கிறத எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இஞ்சி துண்டை அந்த சுக்கர மேட்டுக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு கையை கூப்பி அந்த இஞ்சி துண்டுக்கு கீழே அந்த எட்டு மிளகையும் வச்சு நல்லா பிடிச்சிக்கோங்க. நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு எனக்கு வந்து பண கஷ்டம் தீந்து போச்சு, கடன் தீந்துருச்சு, நோய் நீங்கிருச்சு, எல்லாமே நமக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே எழுந்து பைரவர்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இடிக்கல் இருக்கும், அம்மி இருக்கும், அதை வந்து அதை வச்சு அந்த இஞ்சையும் அந்த எட்டு மிளகையும் நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு மிளகை வந்து அப்படியே விட் அப்படியே தூள் மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சை வந்து சாறை வந்து சாறு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த இஞ்சி சாறை புழிஞ்சு விட்டுருங்க. மிளகை தூளை அப்படியே தூள் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மாவிலை எடுத்துக்கோங்க. மாவிலை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மூலைகளும் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு துளி தண்ணி தெளிச்சுட்டு வாங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால இந்த வருடம் முடியறதுக்குள்ள உங்கள் கடன் தீரத்துக்காகவும் உங்கள் பண கஷ்டம் நீங்கிறதுக்காகவும் பண வரவு தாராளமாக இருக்கிறதுக்காகவும் இது உதவி பண்ணும். நிச்சய பலன் இருக்கும். மறக்காமல் செஞ்சுட்டு எனக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதற்கான தீர்வை கொடுக்குறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. இஞ்சி சாரெலாம் தெளித்தா கடன் தீருமா, பணம் வரவு கிடைக்குமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாமல் செஞ்சிங்க அப்படின்னா அதன் பலன் நமக்கு கிடைக்காதுங்க.
நம்பிக்கையோட ஒரு ஒரு விஷயமும் செய்யும் பொழுது தான் நமக்கு அந்த எண்ணம் வந்து நமக்கு இது கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி செய்யும் பொழுது தான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.